எப்படி யசோதை வந்து ஒரு கையில் வெண்ணெய் இன்னொரு கையில் குச்சியை வச்சுக்கிட்டு அந்த வெண்ணெயை காமிச்சு கிருஷ்ணரை வர வச்சு குச்சியால் அடித்து அவரை டிசிப்ளின் பண்ணுவாரோ, அந்த மாதிரி சுவாமியும்
மதியம் வந்து ரிசல்ட் வந்தது, என் பேர் அங்கே இல்லை. இன்றைக்கும் எனக்கு வந்து அது ஒரு கண் கலங்குற விஷயம்தான்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாதங்களில் நம்மை அர்ப்பணித்துக் கொண்டு இன்று ஒரு சுவையான கலந்துரையாடல். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் திரு சுதீந்திரன் அவர்கள்,
Sairam.
திரு சாய் மகேஷ் அவர்கள், நான் ரங்கராஜன் ராஜாமணி.
சாய்ராம்.
பிரதர், சுவாமி நம்மளை கிட்ட கொண்டு வரும்பொழுது சந்தோஷத்தை கொடுத்து, கிஃப்ட்ஸ் கொடுத்து, ஒரு அனுபவத்தை கொடுத்து நம்மளை கூட்டின்னு வருவார். ஆனால் கிட்ட வந்ததுக்கப்புறம் எப்படி யசோதை வந்து ஒரு கையில் வெண்ணெய் இன்னொரு கையில் குச்சியை வச்சுக்கிட்டு அந்த வெண்ணெயை காமிச்சு கிருஷ்ணரை வர வச்சு குச்சியால் அடித்து அவரை டிசிப்ளின் பண்ணுவாரோ, அந்த மாதிரி சுவாமியும் பல சமயங்களில் நம்மளுக்கு கிட்ட கொண்டு வந்து சரியான பாதையில் நம்மளை கொண்டு செலுத்துறதுக்காக டிசிப்ளின் பண்ணுவார். ஸோ ஒரு பக்தன், ஒரு பக்தி அப்படிங்கிறது சுக துக்கே சமே கிருத்வா லாபா லாபோ ஜெயா ஜெயோ, சந்தோஷத்தையும் துக்கத்தையும் சமமாக பார்க்கணும், வெற்றி தோல்விகளை சமமாக பார்க்கணும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் சொன்னது மட்டும் கிடையாது, சுவாமியா வந்து நாம் எல்லாம் அதுபடி நடக்கிறதுக்காக நம்மளை வழி நடத்தினார் இல்லையா?
Correct brother. In fact nineteen ஃபார்ட்டீஸில் வந்து சுவாமி வந்து அவரோட எல்டர் பிரதர் ஸ்ரீ சேஷமராஜு காரு அவருக்கு வந்து லெட்டர் எழுதும்போது அதில் சுவாமியோட மிஷன் பற்றி சுவாமி சொன்னபோது அப்போது வெரி இம்பார்ட்டன்ட் சென்டென்ஸு, మంచి చెడ్డలు కూడా మనసులో సమముగా భావించుచుండుటే భక్తి నాకు. நல்லது கெட்டது ரெண்டுத்தையும் கூட சமமாக நாம் வந்து ஏற்றுண்டு அதை ஒரு தெய்வ பிரசாதமாக நாம் வந்து அக்செப்ட் பண்ணால் that is the definition of devotion Swami சொல்லியிருக்கார் அதில்.
Correct brother. அதாவது பக்தி அப்படின்னாலே நல்லது கெட்டது வரும், ரோஜாவும் இருக்கும் முள்ளும் இருக்கும்.
Correct.
Pleasure is the interval between two pains இல்லையா?
two pains. ஆமாம்
பட் நம்மளை வந்து அதை சுவாமி வழி நடத்தும் பொழுது, ஏன்னா அவர் தான் மாஸ்டர், அவர் தான் நம்மளை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக நம்மளை எடுத்துட்டதுக்கப்புறம் நம்மளோட முழு பொறுப்பு அவர்கிட்ட இல்லையா? அவர் நம்மளுடைய அவர்கிட்ட பாரத்தை சமர்ப்பிக்கும் பொழுது நம்மளை வழி நடத்துகிற பாரமும் அவரது தான்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது பயக்ருத் பயநாசனஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் இருக்கு.
ஆமாம், கரெக்ட்.
பயத்தை உருவாக்குபவரும் அவர் தான், அதை போக்குபவரும் அவர் தான். அந்த மாதிரி டெஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கறதும் அவர் தான். ஆனால் அதுக்கு நம்மளை தயார் பண்ணி லைஃப்பில் வர டெஸ்ட்டுக்கு அவர் தயார் பண்ணதும் அவர் தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சுவாமி நம்மளை டெஸ்ட் பண்ண சில சம்பவங்கள், ஆனால் அந்த டெஸ்ட்டை நம்ம அண்டர்கோ பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். சம்டைம்ஸ் நம்ம எல்லாருக்குமே it is for everybody, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்னு இல்லை, எல்லாருமே சுவாமி பக்தர்கள்னு வரும்பொழுது அவர் நல்லதும் கொடுப்பார், கெட்டதும் கொடுப்பார். நிறையா வாட்டி அவர் நம்மளுக்கு நம்ம நினச்சது நடக்காத போது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற சுவாமிகிட்ட கேட்டுருவோம், என்ன சுவாமி நீங்கள் என்ன போய் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா?
கண்டிப்பாக பிரதர். ஆக்சுவலி நான் குறைஞ்ச வருஷம் தான் சுவாமியோட ஸ்கூலில் படித்தேன். ஸ்கூலில் தான் நான் படித்தேன் nineteen eighty nine to nineteen ninety ஒன்னு. ஸோ அப்போ குல்வந்தால்லாம் கிடையாது, சிமெண்ட்டு ஃப்ளோர் தான் இருக்கும். அனுபவங்கள்லாம் நிறைய இருக்குது. பர்த்டே எழுதும் போதெல்லாம் சுவாமி நல்லா இது நம்ம பர்த்டே அந்த ட்ரே எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது சுவாமி பேசுவார். ரொம்ப பேசினது கிடையாது. ஆனால் அந்த ரெண்டு வருஷம் நாங்கள் படிக்கும்போது ஹாஸ்டலில் இருக்கும்பொழுதும் அதே சமயத்தில் சுவாமி பக்கத்தில் நின்றுண்டு ஏதோ பார்க்கும்போதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து அப்போ வந்து நான் எப்படி யோசிப்பேன்னா, சுவாமிக்கிட்டேயே இருக்கணும், நல்லா எங்கேயாவது ஒரு பஜன் இந்த மாதிரி இதில் நல்லா கற்றுண்டு சுவாமி பக்கத்துலேயே இருந்துக்கணும் அப்படின்ற ஒரு பயங்கர ஆசைகளுடன் நான் வந்து இருந்தேன். அந்த ஆசைகள்லேயே நான் அப்படியே ரெண்டு வருஷம் போயிட்டு படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து காலேஜுக்கு நாங்களாம் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஜஸ்ட்டு அப்போ பஸ்ஸு தான் இங்கே வரும். பஸ்ஸில் கிளம்பி இங்கே வந்துட்டு இங்கேருந்து சம்மர் கோர்ஸ் நைன்டீன் நைன்டி ஒனில் இப்போ சுவாமி திருப்பியும் இது பண்ண ஓப்பன் பண்ணார். இங்கேருந்து சம்மர் கோர்ஸ்க்கு பிருந்தாவனுக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாம் வந்து வரோம். ஆனால் அந்த நீங்கள் சொல்கிறீங்களே சந்தோஷம் துக்கம் அப்படின்றது, சந்தோஷம் ரெண்டு வருஷம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அந்த நைன்டீன் நைன்டி ஒனில் காலேஜ் நான் வந்து அப்ளை பண்ணி நான் எக்ஸாம் எழுதிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ரிசல்ட் வரணும். ரிசல்ட் கார்த்தால வரும்னு சொன்னாங்க. சக்கரவர்த்தி சார் தான் அப்போ ரெஜிஸ்ட்ரார்.
ரிஜிஸ்டர்.
ஆனால் கார்த்தால வரல. நாங்கள்லாம் அந்த சவுத் இந்தியன் கேன்டீன் ஆப்போசிட்டில் தான் நாங்கள் அங்கே தான் போர்டில் போடுவாங்க. அங்கே போய் நின்று ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தோம், வரல. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் திடீர்னு வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து ஆட்டோவில் வந்து ஆசிரமில் அக்காமடேஷன் ஆஃபீஸ் அங்கே பக்கத்துலேயே பக்கத்துலேயே இருந்தது. ஸோ அங்கே வந்து இறங்கினாங்க. அப்போல்லாம் யாருக்கும் மொபைல் தொலைபேசி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எதுக்கு வந்தீங்கன்னு தெரிஞ்சு கேட்டதுக்கு, இல்லை திடீர்னு தோணிச்சு நான் வந்தேன். ஆக்சுவலி என் என்னோட அப்பா அம்மாலாம் வந்து அப்போவே ரொம்ப வயசானவங்க. என் நான் மூணாவது ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது எங்கள் அப்பா வந்து ரிட்டையர் ஆகிட்டார். அங்கே வரும்பொழுது பார்த்தா அவங்க நான் போர்டில் பார்க்குற நின்றுட்டு இருக்கேன், அவங்க வந்தாங்க. சரி வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அக்காமடேஷன் ஆஃபீஸ்லாம் போயிட்டு நாங்கள் ரூமில் போய் இருந்தோம்.
மதியம் வந்து ரிசல்ட் வந்தது, என் பேர் அங்கே இல்லை. இன்றைக்கும் எனக்கு வந்து அது ஒரு கண் கலங்குற விஷயம்தான். ஏன்னா வந்து நான் நிறைய ஆசைகளை வச்சுன்னு நான் இருந்தேன். நம்ம சின்ன பசங்க அப்போ, இன்னைக்கு இருக்கிற மெச்சூரிட்டி அப்போ அப்போ நம்மளுக்கு இருக்காது. அப்புறம் பார்த்தா அன்னைக்கு அந்த டே ஃபுல்லாக வந்து என்னால் அழுவாமல் இருக்கவே முடியல. அது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, இன்றைக்கும் வந்து எனக்கு வந்து ஏதாவது ஒரு மோசமான தருணங்கள் அப்படின்னு நான் பார்த்தேன்னா அந்த ஒரு நாள் என்னால் இன்றைக்கும் நான் சாமிக்கிட்ட, ஏன் சுவாமி நீங்கள் எனக்கு இது பண்ணீங்க, நான் எதுவும் கெடுதல் உங்களுக்கு பண்ணலையே அப்படின்றது, ஆறு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நான் நடக்கிறேன் அப்படின்றத நான் எப்போதுமே யோசிப்பேன். எனக்கு எனக்கு இன்றைக்கும் அதுக்கு விடை கிடைக்கல. ஆனால் ஆனால் அதுக்கப்புறம் வந்து இருக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது அதோட விடை எனக்கு தெரியும். நான் இங்கேருந்து பிருந்தாவன் போனேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க வா சுவாமி போய் பார்க்கலான்னு. ரெண்டு பசங்களுக்கு எங்கள் பேட்சில் கிடைக்கல அது. பிருந்தாவனுக்கு போனேன். அங்கே ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணேன் சுவாமி கிட்ட. சாமி வந்து அந்த மேலேருந்து அந்த ரூம்லேருந்து பார்ப்பாரு. இந்த ஹாஸ்டல் பசங்க படிக்கிற பசங்க கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. நம்ம அங்கே ஓல்டு ஹாஸ்டலில் போய் இருப்போம். அதனால ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்துட்டுருவோம். சாமி அங்கேருந்து பார்த்துட்டு தர்ஷனுக்கு வரும்போது, என்ன ரொம்ப சீக்கிரம் வந்து உட்காந்துன்னு இருக்க, நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்னு கேட்பாரு. இரண்டு மூன்று தடவை அவர் இதே கேள்வி என்கிட்ட கேட்டுன்னே இருந்தார். நான் கூட சுவாமி எனக்கு சீட்டு கொடுங்க சுவாமி, எனக்கு கண்டிப்பாக இங்கே வேணும் அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் சொன்னார், நீ கிளம்பி போ, நீ உன் தாய் தந்தையை பார்த்துக்கோள் அப்படின்னு சொன்னார். நானும் வந்து வெயிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சொன்னார், சரி நீ வந்துரு அப்படின்றது. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து அதோட அந்த ரீசன்ஸ், ஏன்னா ஏன் ஒய் அப்படின்றதுக்கு ஆன்சர் வந்து எனக்கு அப்போ கூட கிடைக்கல. ஏன்னா எனக்கு அப்போ கூட வந்து எனக்கு நிஜமாக சாமி கிட்ட ஏன் சுவாமி நீங்கள் பண்ணீங்கன்ற வரும்பொழுது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே எனக்கு விடை கிடைச்சிது. ஏன்னா எங்கள் அப்பா வயதானவர்னால அந்த டேலேருந்து நான் போனதுலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் வீட்டில் என்ன நடக்கணுமோ, ஒரு ஃபைனான்ஸ் ரிலேட்டடோ இல்லாட்டி ஒரு வீட்டுக்கு சாமான் வாங்குறதோ எந்த ஒரு விஷயமும் நான் காலேஜ்லேருந்து நான் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ எங்கள் வீட்டுக்கு எல்லா வேலையும் நம்ம தான் பண்ணுவோம் அப்படின்றது அது இப்போ எனக்கு புரியுறது. ஓகே, சுவாமி வந்து ஏன் நீ வீட்டுக்கு போ, அப்பா அம்மா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுன்றது எனக்கு இப்போ அது புரியுறது. ஸோ
அதுவும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க இல்லையா பிரதர்? அதாவது அந்த டைமில் வந்து நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேரை பார்த்துருக்கேன். சுவாமி வந்து அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பார்டர் லைனில் இருப்பாங்க. அவங்கள ரீடெஸ்ட் எழுத சொல்லி ப்ராசஸை ஃபாலோ பண்ண சொல்லி திருப்பி அவங்கள சேர்த்த தருணங்கள்லாம் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து நல்லா பண்ணி, ஆனால் அந்த டைமில் சுவாமியே பர்சனலாக நீ வந்து சேராத ஆர் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே, அவர் டைரெக்டாக நீ வராதன்னு சொல்லலைன்னா கூட உங்களுடைய உழைப்புக்கு உண்டான நீங்கள் நினச்ச, அதாவது நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பண்ணேன் ஆனால் இது நடக்கலையே அப்படின்ற ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும் இல்லையா பிரதர்? அந்த தருணத்தை நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்டலில் படிக்கிறதுங்கிறது ரூமில் படிப்போம். அந்த ஒரு எயிட் டு டென் டைம் அதுதான் வந்து நம்மளுக்கு படிக்கிற டைமு.